வெள்ளை மூக்கடலை குழம்பு எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாமா? தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் இட்லிக்கு அதுக்கு நைட்டே ஊற வச்சிடணும். இதை மாதிரி வெள்ளை மூக்கடலை ஊற வச்சுட்டு காலையில் எடுக்கணும். இது பாருங்கள், காலைல ஊறிடுச்சு. இதை நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டுடணும். பெரிய மூக்கடலை இருந்த பொருளை, சின்னதாக இருந்த பொருளை, வெள்ளை மூக்கடலை வாங்கி இதை மாதிரி ஊற வச்சுட்டு கழுவிட்டு குக்கரில் போட்டுருங்க. போட்டுட்டு தண்ணி ஊற்றுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு இப்போ அது கொஞ்சோண்டு உப்பு போடுங்க. ஏன்னா நம்ம குழம்புலேயும் உப்பு போடுறதுனால இதில் கொஞ்சோண்டு உப்பு போடுங்க. போட்டுட்டு குக்கர் மூடி வச்சுருங்க. 4 விசில் விடுங்க, வெந்துடும். இது மாதிரி வெயிட் போட்டு 4 விசில் விடுங்க, மூக்கடலை வெந்துடும். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு இதை எடுத்து தோல் சீவி சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு ஒரு விசில் போட்டு வேக வச்சுருங்க. மூக்கடலையும் வேக வச்சுருங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம தேவையான பொருட்கள் பார்க்கலாம். மஞ்சாத்தூள், வெறும் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், உப்பு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு. வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி தக்காளியும் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு நெசுக்கி வச்சுக்கோங்க. கறிவேப்பிலை. இப்போ தாளிக்கிறதுக்கு பட்டை, சோம்பு, லவங்கம், ஏலக்காய், இலை. இப்போ ஒரு பாத்திரம் வச்சிடலாம். அது காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இப்போது அது பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். இந்த மாதிரி வதக்கி விடுங்க வெங்காயத்தை. நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இப்போ கறிவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். இது மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளி இன்னும் கூட பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி பொடிசாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க.
தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. பாருங்க, இது மாதிரி வதங்கணும். வதக்கிட்டு அதுக்கு தான் இன்னும் கொஞ்சம் பொடிசாக்கணும்னா சீக்கிரமாக வதங்கிடும் தக்காளி. அவ்வளோதான். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம மூக்கடலை உருளைக்கிழங்கு அவிச்சி வச்சோம் பாருங்கள், அதை எடுத்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். கடலையில் தண்ணி இருந்ததில் அதையும் சேர்த்து இதில் ஊற்றிருங்க. நமக்கு எவ்வளோ குருமா வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிருங்க. நம்ம இதில் தேங்காய் ஊற்ற போகிறதில்ல. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள். நம்ம தேங்காய் ஊற்றாதனால நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். இதை நல்லா கலரி விட்ருங்க. நல்லா இது மாதிரி கலக்கி விட்ருங்க. கலக்கி விட்டுட்டு தனியாத்தூள் சேர்த்துருங்க. இப்போது தனியாத்தூள் இது மாதிரி நல்லா கலக்கிட்டே இருங்க. நல்லா கலக்கிட்டு இப்போது நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இது கொதிக்கணும், அவ்வளோதான். கொதிக்கணும் மட்டும். கொதித்த உடனே இறக்கலாம். இப்போ நம்ம இட்லியோ தோசையோ ரெடி பண்ணுறவரையும் இது கொதிச்சிரும். அவ்வளோதான், கொதிச்சு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு மூக்கடலை குழம்பு ரெடி. தேங்காவே ஊற்றலை. தேங்காய் ஊற்றாமல் இது மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், தேங்காய் அரைச்சி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும்னு கிடையாது. இதே மாதிரி வைங்க. தேங்காய் இல்லைன்னா இது மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி வச்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். ஈஸியான முறையில் இந்த குழம்பு வச்சிடலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.